ஆக்ட்ரஸ் mamitha baiju அவர்கள் ரீசெண்டாக நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனோட ரெட் கார்பெட்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்த தமிழ் படங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டதுக்கு, சின்ன வயசுலேருந்தே என்னோட அப்பா அண்ட் அண்ணா நிறைய தமிழ் படங்கள் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு அப்போ தமிழ் புரியலனா கூட நானும் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். எக்ஸாம்பிளுக்கு கில்லி, போக்கிரி அண்ட் சூர்யா, அஜித் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ thalapathy படம் பார்த்துட்டு இப்போ thalapathy69லேயே நடிக்கிறீங்க, அது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, thalapathy69ல நடிக்கிறது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி லைட்டாக thalapathy69 பற்றியும் thalapathy படங்கள் பற்றியும் பேசியிருக்காங்க. அண்ட் மோஸ்ட்லி கேரளாவில் இருக்கிற எல்லாமே தமிழ் படங்கள் நிறைய பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். எஸ்பெஷலி தளபதியோட படங்களை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. துள்ளாத மனமும் துள்ளும்லேருந்து பயங்கரமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் தளபதிக்கு அங்கே இருக்கு. ஈவன் சூர்யா அவர்கள் கூட நீங்களும் வெல்லலாம் 1 கோடின்ற ரியாலிட்டி ஷோ பண்ணும்போது நேருக்கு நேர் படம் கேரளாவில் ஷூட் பண்ணும்போது என்கிட்ட கார் இருக்காது. ஸோ vijay அவர்கள் அவரோட காரில் தான் என்னை கூப்பிட்டு போய் டிராப் பண்ணுவார். அந்த டைம்லேயே அவருக்கு கேரளாவில் ஒரு நல்ல ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. அவரோட காரில் போகும்போது அவரை நிறைய ஃபேன்ஸு சூழ்ந்துப்பாங்க. ஸோ ஒரு தமிழ் ஆக்டருக்கு இங்கே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஸோ நாமளும் இந்த அளவுக்கு ஒரு நாள் வளரணும் அப்படின்ற மாதிரிலாம் அப்போ நினச்சேன். அண்ட் நினச்ச மாதிரியே சூர்யா அவர்களுக்கு காக்க காக்க படம் கேரளாவில் பயங்கரமாக போச்சு. ஸோ அப்போலேருந்து mamitha baiju அவர்கள் வரைக்கும் thalapathy படங்கள் பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அண்ட் thalapathy இப்போ சினிமாவிலேருந்து விலகிறத தமிழ் ஆடியன்ஸ் மாதிரியே கேரளா ஆடியன்ஸும் டெஃபினட்டாக பயங்கரமாக மிஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபியூச்சரில் திரும்ப வந்து thalapathy படங்கள் பண்ணுவாருன்ற ஒரு சின்ன ஹோப் இருக்கு. ஏன்னா நமக்காச்சும் பாலிடிக்ஸில் பார்க்கலாம், கேரளா பீப்புள்ஸுக்கு அதுவும் இல்லை. ஸோ ஃபியூச்சரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.